வெட்டு வெட்டு. மண் அங்கே போடக்கூடாது, கரையில் தான் போடணும். பாரு பாரு, மண் வெட்டு, தாவு வெட்டு. ஆ, தாவு வெட்டு வெட்டு, வேகமா வெட்டு. ஆ, அப்படிதான்யா வெட்டு. தூக்கி தூக்கி வெட்டு வெட்டு. ஆ, மண் அள்ளிட்டு எங்கே போகிற? இங்கே கரையில் தான் போடணும். ஆ, வெட்டி வெட்டி கரையில் வை, அப்போ தான் தண்ணி நிற்கும். ஆ, வேலையை பாரு. ஆ, ட்ரக்கில் அள்ளிட்டு போகக்கூடாது. மண் நம்மளுக்கு வேணும், அப்போ தான் தண்ணி நிற்கும். வேலையை பாரு, வேலையை பாரு. ஆ, வெட்டி கரையில் வை மண்ணை. ம், அப்படி வைக்கணும். சரி, அம்மா மோட்ரு போடுறேன், தண்ணி பிடி. ஓரமாக வை நம்பட்டியா, நம்பட்டியா ஓரமாக வை. ஆ, வச்சுட்டியா? சரி, நம்ம மோட்ரு போட்டு விட்றேன், போய் ஓசை எடுத்துகிட்டு வா போ. தடி களைப்பாயிட்டாங்க, போ. ஓசைங்க இந்தா இருக்கு பாரு, எடு. எடுத்துட்டியா? நில்லு, நான் போய் மோட்ரு போட்டு விட்றேன். எங்கே தென்னை மரத்தில் காமி. ஆ, அப்படி நிற்கணும், சரியா? அப்படியே நில்லு, வரேன். வருதா? ஆ, புடி. ஆ, அடியில் புடி, நல்லா நிரம்பட்டும். நம்ம வெட்டுற தாவெல்லாம் நிரம்பணும், சரியா? அப்போ தான் காய் காய்க்கும், இளநீ குடிக்கலாம். ஐயா அடியில் போடியா, அடியில் போட்டால் அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும். இந்தா. ஆ, நம்ம தொடணும்னு அவசியம் இல்லை. வாங்க போவோம். ஒரு ஓரமாக உட்காந்து பாரு, நிறைஞ்சவொடனே சவுண்டு விடு, மோட்ரு ஆஃப் பண்ணுவான், சரியா? அம்மா பார்த்து சரின்னு சொல்லு. சரிம்மா, ஓகே மம்மி சொல்லு. Okay mummy. ஆரம்பிச்சா? அடுத்த மரமா? ம், நார்த்தேங்காய். தோண்டு தோண்டு தாவு போடு, தண்ணி விடுவோம். Very good. தோண்டிட்டியா?
நிறைஞ்சிருச்சா? இல்லை இல்லை, நம்ம அந்த கரை வச்சுருக்கோம்ல, அது வரைக்கும் தண்ணி வரட்டும். ஆ, அது வரைக்கும் பொறுமையாயிரு. கவி வந்து உட்காரு, நிறைய ஓடியா. போதும் போதும், வந்து உட்காரு வா, கொஞ்ச நேரம் வாயா. பார்த்து பார்த்து கால் கையில் வெட்டிடக்கூடாது. ச என்னம்மா நிறைஞ்சிச்சா? இந்த செடியில் போடு போடு, இதில் போடு. ஐயா தண்ணி வேஸ்ட் பண்ணாத, இந்த பக்கம் இதில் போடு, மரத்தில் போடு சும்மா. ஆ கிட்ட போடு நல்லா, அவ்வளோதான். அது போயிட்டு போகுது. ஓசு ஓட்டை இருக்குல்ல, லீக் ஆகத்தானே வச்சுக்கி. நன்றி, ஆஃப் பண்ணவா? போதில்ல, சிந்தது பாரு வெளியில். சரி நாளைக்கு போ, நாளைக்கு. ஓகே, பாய் பாய்.